Bakthimayam நேர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் எண் கணித ஜோதிரத்னா மு. கலைச்செல்வன். விஸ்வாவசு வருஷம் சித்திரை ஏப்ரல் மாதத்திற்கான தனுசு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். தனுசு ராசி நேர்களே, தனுசு ராசி என்பது காண்டிபம் என்று சொல்லக்கூடிய ராசிக்குரியது. காண்டிபம் என்ப என்பது என்னென்னா வில்லு அம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ராசிக்கான அதிபதி தான் அந்த இடம். அந்த வீட்டுக்குடைய கிரகாதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா குரு பகவான். அப்போது அந்த வீட்டுக்குடைய குரு பகவான் அந்த வீட்டில் இருந்தாலும் கூட அந்த ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க, எந்த மாதிரிலாம் செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பேச்சுமே நம்மகிட்ட கேட்க மாட்டாங்க. ஒரு ஒரு ஃப்ளோ நம்ம ஒன்று சொல்லிகிட்டு இருப்போம், அவங்களுக்கு தகுந்தது அவங்க தப்போ இல்லை மற்ற எதுவும் சுட்டி காட்டி எதுவும் சொல்லிகிட்டு இருப்போம். ஆனால் என்ன செய்வாங்கன்னா டக்குன்னு கட் பண்ணிவிடுவாங்க, அந்த வார்த்தைகளை ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ வெட்டுன்னு துண்டு ரெண்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த குணம் மட்டுமே அவங்க வச்சுருப்பாங்க. அப்போ வில்லு எதுக்கு பயன்படுது? ஒரு பொருளுங்கிறது எடுத்து நம்ம அம்பு பாய்ச்சி பண்ணும்போது ஒரு பொருளை வீழ்த்துக்கு தான் அந்த அம்பு பயன்படும். அவங்க வார்த்தைகள், அவங்க வாயிலிருந்து வர வார்த்தைகள் ஒன்று ஒன்று பார்த்துமே அடுத்தவங்க மனசை புண்படுற மாதிரியோ அல்ல காயப்படுற மாதிரியோ அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த வீட்டோட கிரக பலன் எப்படின்னு கேட்டால், இப்போ ஆறாம் சத்துருவில் இருக்கிறார், அதாவது சுக்கிரன் வீட்டில். அப்போ சத்துரு வீட்டில் இருந்தாக்க என்ன நடக்கும், எல்லாம் எதிர்ப்பாக நடக்குமா அப்படிங்கிறது அப்படி இல்லை. ஏன்னா அவர் நான்காம் இடத்துக்கு அதிபதியும் குரு தான். அப்போ நான்காம் அதிபதி வீட்டில் பார்க்கும்போது சுக்கிரன் ராகு ரெண்டு பேருமே சேர்ந்து பலமாக இருக்கிறாருங்கிறதான் சொல்லப்போனால் இப்போ தற்கால நிலைமைக்கு அவர் நல்ல ஒரு பலன்களை எதிர்பார்க்கிற வாய்ப்பு உண்டு. இப்போ வர இன்னும் ஒரு ஒரு இருபது நாளில் பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினோராம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு குரு வரார். அதாவது தனுசுக்கு ஏழாம் இடத்துக்கு குரு நல்ல நற்பலனுங்க வரார், புதன் வீட்டுக்கு வரார். அதாவது ஒரு திருப்பம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இப்போ நடக்கிற வாய்ப்பு உண்டு. மூன்றாம் இடத்துல எனக்கு சனி ஆட்சிருக்கிறார். அதாவது நம்ம நினச்சது நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வாய்ப்புகள் இப்போ உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா ஏழு எட்டு ஒன்பது பத்து, இப்போ ஏழு எட்டு ஒன்பது பத்து கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மளுக்கு நேர் பார்வையில் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு கோணங்களாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து இப்போ ஒரு கருவி வச்சு இன்னொரு கருவி வீழ்த்தலாமா அப்படின்னு கேட்டால் அது கிடையாது. அப்போ மூன்று கருவிகளும் ஒரே நேர்பார்வையில் நம்ம பார்க்க சொல்லுவோம், நம்மளுக்கு தான் அதிர்ஷ்டங்கிறது இருக்குன்னு சொல்லலாம். அப்போ அடுத்து அடுத்து என்னென்னா பத்தாம் இடத்துல இருக்க ஞானக்காரகன் வந்து புதன் வீட்டில் தன் வீட்டில் இருக்கிறார். அப்போ இந்த ராசிக்கு ஏழாம் இடம் புதன் வீடு, பத்தாம் இடமும் புதன் வீடு. பத்தாம் இடத்துல இப்போ இப்போ கேது உட்காந்துருக்கிறார். அப்போ எது ஏதோ ஒன்று செய்யணும். உங்களுக்கு நீண்ட நாள் இவருக்கு செய்யலாம் செய்யலாம் செய்யலாம்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். நம்மளும் என்னென்னவோ பண்ணி உழைச்சி பார்க்குறோம், ஒரு முன்னேற்றத்தை பாதைக்கு போக முடியல. ஆனால் இப்போ வந்திருக்கு உங்களுக்கு. இப்போ அந்த பாதையை வந்து கரெக்டான பாதையில் அவர் ரொம்ப சோர்ந்து போய் உட்காந்த நேரத்தை தான் தம்பி வாப்பா நம்ம போகலாம், இப்போ அன்றைக்கி ரொம்ப நாள் கூப்பிட்டு இருந்தீங்கன்னா போகலாம் அப்படின்னு ஒருத்தர் வந்து கூப்பிட்றாரு. அந்த பாதையை சரியாக வகுத்துக்குங்க, சரியாக பண்ணிக்கங்க. அடுத்தபடி குரு உங்களுக்கு ஏழாம் இடத்துலேருந்து சிறப்பான பார்வையில் வரப்போகிறாரு. கும்பகோணம் பக்கத்தில் இருக்க திரு ஆலங்குடிக்கு பகவானும் குரு பகவானை போய் சஞ்சாரம் செஞ்சுட்டு வாங்க. வர குரு பயிற்சிக்கு அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா உங்களோட எதிர்காலங்கள் நன்மையான பாதைகளுக்கு நிச்சயமாக நடத்த வாய்ப்பு உண்டு. அடுத்து நடக்க போகிற ராகு கேது பயிற்சியும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு கொடை வள்ளலாக ஒரு கொடையாக வந்து நிற்கிறதுக்கான வராங்க. அந்த கொடை வள்ளலுங்கிறது நம்ம வெளியில் சொல்கிறது கூடாது, நம்மளும் அது ஒரு கொடை வள்ளலாக இருக்கணும். கொடை என்பது தர்மம் செய்வது, பிறருக்கு சில பிற பிறகு செஞ்சு கொடுத்து அழகு பார்க்குறதா நம்ம கொடைங்கிறது. நமக்கே நாமளே வச்சுக்கிட்டு சொல்ல போனால் அதுக்கு நல்லா இருக்காது. இருந்தாலுமே இந்த ஒருத்தர் இப்போ ஒரு நம்மளுக்கு ஒரு ஒரு புத்திமதி சொல்லும்போது அதெல்லாம் பார்த்துக்கலாம் போங்க அப்படின்னு அசால்ட்டுத்தனமாக பேசாதீங்க. அவங்க என்ன சொல்கிறோம் முழுசாக கேளுங்க. கேட்டு கேட்டுக்கிட்டு அப்புறம் உங்களுடைய ஆர்குமெண்ட் பண்ணும்போது அது நல்லா ஒரு அழகாக இருக்கும் அந்த வார்த்தைக்கு. அதாவது ஒவ்வொரு சிங்காரம் அப்படிங்கிறது பண்ணால் ஒவ்வொரு வார்த்தையும் சிங்காரம்னு சொல்லுவாங்க. நான் அதாவது நம்ம ஒவ்வொருத்தருக்கும் எதிர்ப்பு பேசுகிறது, ஒரு தட்டி ப ப பறிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த குணங்களை சற்று மாற்றினீங்கன்னா நீங்கள் நீங்கள் இருக்கிற லெவலே வேறையாக இருக்கும். அதாவது காண்டிப்பாகவும் இருக்க வேணாம், அம்பாவும் இருக்க வேண்டாம், சரிங்களா? ஒரு அழகான பதுமையான ஒரு பார்வை, நம்ம இப்போ இப்படி இருந்தவன் இப்படி ஆகிட்டான் அப்படின்னு ஒரு சொல்லுக்கான இடத்துல வரும்போது உங்களுக்கு தான் அது பெருமை, மற்றவர்களுக்கு யாரும் அந்த பெருமை கூடாது. அதாவது உங்கள் பேர் தான் முன்னாடி வரமேனு அப்பா பேர் அழிஞ்சு தாம் பேர் முன்னாடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இப்போது துரிதமான நேரங்கள் உண்டு. தனுசு ராசினியர்கள் நன்மையான அழகான வாழ்க்கை பக்கத்தில் இருக்குது. அது வர மே மாதம் வர குரு பெயர்ச்சி நல்ல ஒரு அமைப்பான காலங்களாக அமையும். அந்த கிஃப்ட்டை கையில் எடுத்துக்கோங்க. அடுத்த ஆண்டுகள் வரும்போது இன்னும் சிறப்பான இடத்துக்கு ஒரு நீங்கள் என்ன நினச்சிக்கலாம் அந்த கட்டத்தில் உட்காருவீங்க. மகிழ்ச்சி நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள Bakthimayam சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஜாதக ரீதியான சந்தேகங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள கீழே தெரிகின்ற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.